சரி, இந்த ATMல காசே வர மாட்டேங்கிறா, வா வேற ATM போவோம்.
இன்னும் எத்தனை ATM கூட போகிறது? ATM கார்டு யூஸ் பண்ணி காசு எடுக்கிறவங்களுக்குலாம் இனி அதிகமாக காசு பிடிக்க போகிறாங்களாம். இது தெரியாம பார், உனக்கு பின்னாடி போனவரெல்லாம் காசு எடுத்துட்டு போறான், உனக்கு மட்டும் எப்படா காசு வரல?
அதானே, அவருக்கு மட்டும் எப்படி வந்துச்சு?
பின் நம்பர்லாம் கரெக்டாக போட்டியா?
டேய் அதை ஏன்டா கேட்குற, இங்க வா. டேய் திடீர்னு பின் நம்பர் மறந்து போச்சுடா.
எது பின் நம்பர் மறந்து போச்சா? என்னடா இவ்வளோ அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க? அப்போ கார்டை பிளாக் பண்ணியிருப்பாங்க, பேப்பரா படத்துக்கு போகிறது?
டேய் பின் நம்பர் மறந்துருச்சு தான், ஆனால் அதுக்கப்புறம் ஏன் வந்துருச்சு, கரெக்டாக போட்டேன்.
அப்பாடி, ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். ஏன்டா நாமளே எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு நல்ல படத்துக்கு போகிறோம், அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு.
டேய் அதான் பின் நம்பரே கரெக்டாக போட்ட, அப்புறம் ஏன் பணம் எடுக்க முடியல?
ஏய் அதை தாண்டா ஓன்ட்ட கேட்க வந்தேன்.
மச்சி ஒருவேளை அதுவா இருக்குமோ?
எதுவா இருக்கும்?
அதான்டா அந்த ATM லிமிட் இருக்கே.
அது கரெக்டு தான்டா, ஆனால் அது இவனுக்கு இருக்குமான்னு தெரியலையே.
ஏய் என்னடா இருக்குமா இருக்குமாங்கிறீங்க, என்னடா விஷயம் முழுசா சொல்லுங்கடா.
அது ஒன்றும் இல்லை மச்சி, ஒரு ATM கார்டுக்கு ஒரு ATMல ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் காசு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட் இருக்கு, அதுதான் சொல்கிறான்.
இது வேறயா?
ஆமாண்டா, அமௌண்ட்டுக்கு லிமிட் இருக்கு. இது நீ வச்சிருக்க அக்கௌண்ட்டை பொறுத்தும் பேங்க்கை பொறுத்தும் உன் ATM கார்டு என்ன டைப்போ அதை பொறுத்து மாறும்.
மச்சி ஒரு சில ATM கார்டுக்கு குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் ரூபா தானே எடுக்க முடியும். இதுவே ஒரு சில ATM கார்டுக்கு ஒரு லட்ச ரூபா கூட எடுத்துக்கலாம். இது நிறைய சொன்ன மாதிரி பேங்க்கை பொறுத்தும் நீ வச்சிருக்க ATM கார்டை பொறுத்தும் மாறும்.
டேய் லிமிட்லாம் இருக்கட்டும், உன்னை கார்டை பிளாக் பண்ணிடுவாங்கன்னு சொன்னியே, அது எதுக்கு?
டேய் அதான் பின் நம்பர் கரெக்டாக போடலடா, அப்புறம் பயப்படுற?
கரெக்டாக போட்டேன், இருந்தாலும் கார்டை பிளாக் பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன்ல, அதை சொல்லட்டும்.
எல்லாம் உன் பணத்தோட சேஃப்டிக்கு தான்டா. இப்போ திடீர்னு யாராச்சும் ATM கார்டை திருடிட்டு போயிட்டாங்களோ இல்லை தொலைஞ்சு போச்சுனாவே என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவான்? இந்த சாக்கை வச்சு நம்ம கிட்ட கடன் கேட்பான்.
அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேன், நேராக பேங்க்ல போய் பிளாக் பண்ணுவேன்.
வர்றான்.
ஆ நீ போய் பிளாக் பண்ணுற டைமில் உன் கார்டை திருடினவன் என்ன பண்ணுவான்? நேராக போய் எப்படியும் ATMல உன் பணத்தை எடுக்க ட்ரை பண்ணுவான். அப்படி ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உன் பின் நம்பர் கேட்கும், அவன் தப்பாக தான் கொடுப்பான். அந்த மாதிரி மூணு தடவைக்கு மேலே பின் நம்பர் தப்பாக கொடுத்தா ATMஏ வந்து உன் ATM கார்டை பிளாக் பண்ணிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரமோ ஒரு சில பேங்க்கில் நாற்பத்தெட்டு மணி நேரமோ கூட அந்த ATM யூஸ் பண்ண முடியாது. சாரி, அந்த ATM கார்டை யூஸ் பண்ண முடியாது.
ஏண்டா ஏன் ATM கார்டை எடுத்துகிட்டு போய் மறந்தாப்புல நானே மூணு தடவைக்கு மேலே தப்பாக போட்டால் கூட பிளாக் ஆகிடுமா?
என்னடா லூஸ் பண்ண பேசிக்கிட்டு இருக்க? அந்த ATM தெரியுமா இவன் தான் அந்த கார்டோட ஓனரு, இல்லை திருடிட்டு வந்த ஃப்ராடுன்னு? யாரு போட்டாலும் பிளாக் ஆகும்.
அது சரிடா, அப்போ என் கார்டு பிளாக் ஆயிடுச்சுன்னா அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் என் கார்டை யூஸ் பண்ண முடியுமா?
மச்சி இப்போ நீயே ATMல போய் பின்னை தப்பாக போட்டானா பிளாக் பண்ணிடுவாங்களா? அப்படி பிளாக் பண்ணிட்டாங்களா நீயே அதை கேன்சல் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா உன் பின் நம்பரை வந்து ரீசெட் பண்ணணும். அந்த ATMலயோ இல்லாட்டி உன்னுடைய பேங்க் ஆப் இருக்குல்ல மொபைலில், அந்த ஆப்பில் கூட ரீசெட் பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலைப்படாத.
டேய் இதில் இவ்வளோ இருக்காடா?
டேய் நீ தான் பின் நம்பர் கரெக்டாக போடலடா, அப்புறம் ஏன்டா பதறிக்கிட்டே இருக்க? டேய் இவங்கிட்ட அந்த அமௌண்ட் லிமிட் பத்தி சொல்லிடுறா, இல்லை அதுக்கு ஒரு டைம் பதறிக்கிட்டு இருப்பான்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் காலையிலேருந்து பெருசாக ATM யூஸ் பண்ணல, என் அக்கௌண்ட்டில் காசுலாம் அதெல்லாம் காலியாக இருக்காது, கரெக்டாக இருக்கும்.
அப்படியா மச்சி? அப்போ அதுவா இருக்குமோ?
ஏ என்னடா அதுவாக இருக்கும் இதுவாக இருக்கும், காலையிலேருந்து என்னை பிடிச்சி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நான் படத்துக்கு வரல, ஒன்றும் வரல, போங்கடா.
நீ தான் எங்க ஸ்பான்சர், நீ பாட்டுக்கு போறங்கிற.
அதே மாதிரியே அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி ஒரு மாதத்துக்கு இத்தனை முறை தான் அமௌண்ட் எடுக்க முடியும் அப்படிங்கிற லிமிட்டும் இருக்குது. ஒருவேளை அதுக்கு மேலே எடுத்தால் அதுக்குன்னு சார்ஜ் பண்ணுவாங்க. அதுதான் அவன் சொல்கிறான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ATM போக காசு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் இதில் அமௌண்ட் வேறு பிடிக்கிறாங்களா?
ஆ உனக்கு சும்மா வர கொடுப்பாங்களா? நீ வச்சிருக்க ஏடிஎம் கார்டுக்கு ஒரு மாதத்துக்கு அஞ்சு டைம் தான் யூஸ் பண்ண முடியும் ஃப்ரீயாக. அதுக்கப்புறம் போணுச்சுன்னா இருபத்தோரு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவும் இந்த ஃப்ரீ லிமிட்டு பேங்க்கை பொறுத்தும் நீ வச்சிருக்க ஏடிஎம் கார்டு டைப்பை பொறுத்தும் மாறும்.
இருபத்தோரு ரூபா பிடிக்கிறாங்களா? இப்படித்தான் என் அக்கௌண்ட்டில் இருக்கிற காசெல்லாம் கரையுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், வந்ததுலேருந்து இவன் பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்து ATM டைப் பொறுத்துன்னே சொல்லிக்கிட்டு இருக்கான். எதுக்கு?
அது என்னன்னா, இப்போ நீ என்ன எஸ்பிஐ பேங்க் யூஸ் பண்ணுறது தானே?
ஆமாம்.
ஆ இப்போ எஸ்பிஐ வச்சு அந்த லிமிட் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ ஆவரேஜாக மந்த்லி பேலன்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா எஸ்பிஐ ATM இருந்தால் அஞ்சு தடவை ஃப்ரீயாக அமௌண்ட் எடுத்துக்கலாம். இதுவே வந்து எஸ்பிஐ ATM மெட்ரோ சிட்டின்னு இருக்குது. மெட்ரோ சிட்டினா இப்போ ஆறு மெட்ரோ சிட்டி இந்தியாவில் இருக்குது. அந்த ஆறு மெட்ரோ சிட்டிக்கு மூணு டைம் தான் எடுக்க முடியும். இதுவே அதர் பேங்க் ஏடிஎம்மாக இருந்தால் அஞ்சு தடவை எடுத்துக்கலாம். ஒருவேளை ஆவரேஜ் பேலன்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா மாதம் மெயின்டைன் பண்ணுற அப்படின்னா எஸ்பிஐ ஏடிஎம்மாக இருந்தால் அன்லிமிட்டடாக பணம் எடுத்துக்கலாம். இதுவே மெட்ரோ சிட்டியாக இருந்தால் மூணு தடவை தான் பணம் எடுக்க முடியும். அதர் பேங்க் ஏடிஎம்மாக இருந்தால் அஞ்சு தடவை தான் பணம் எடுக்க முடியும். இதுவே ஆவரேஜ் பேலன்ஸ் வந்து மாதம் ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா மெயின்டைன் பண்ணால் எஸ்பிஐ ஏடிஎம்மாக இருந்தால் அன்லிமிட்டடாக பணம் எடுத்துக்கலாம். இதுவே மெட்ரோ சிட்டியாக இருந்தால் மூணு தடவை தான் பணம் எடுக்க முடியும். அதே மாதிரி அதர் பேங்க் ஏடிஎம்ல அஞ்சு தடவை தான் பணம் எடுக்க முடியும். இப்போ ஆவரேஜ் பேலன்ஸ் வந்து நீ ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே மெயின்டைன் பண்ணுற அப்படின்னா எஸ்பிஐ ஏடிஎம்மாக இருந்தால் அன்லிமிட்டடாக நீ பணம் எடுத்துக்கலாம். அதே மாதிரியே மெட்ரோ சிட்டியாக இருந்தாலும் அன்லிமிட்டடாக பணம் எடுத்துக்கலாம். அதர் பேங்க் ஏடிஎம்மாக இருந்தாலுமே அன்லிமிட்டடாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்தும் பேங்க் ஏடிஎம்மை பொறுத்தும் லிமிட் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ எஸ்பிஐ பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ லிமிட்னு ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அந்த லிமிட் மேலே நீ பணம் எடுக்கிற அப்படின்னா எஸ்பிஐ ஏடிஎம்மாக இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க அந்த ஒவ்வொரு தடவை நீ ஃப்ரீ லிமிட்டை தாண்டி அமௌண்ட் எடுக்கும் போதும். இதுவே அதர் ஏடிஎம்மாக இருந்தால் இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதான் எஸ்பிஐயோட கணக்கு. அது போக இந்த அமௌண்ட் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டியும் சேர்த்து சார்ஜ் பண்ணுறாங்க.
ஏடா, ஃப்ரீ லிமிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுற ஒவ்வொரு தடவையும் இருபத்தோரு ரூபா பிடிப்பாங்க. அதுலேயும் இப்போ ஜிஎஸ்டி சேர்த்து பிடிப்பாங்கன்னு சொல்கிற. இப்போ இந்த காசையும் அதிகமாக நீ பிடிக்க போகிறாங்கன்னு சொல்கிற. அது எவ்வளோ?
ஆமாம் மச்சி, இப்போ நார்மலாக நம்ம ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறோம்ல, இந்த ஃப்ரீ லிமிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணோம்னா இருபத்தோரு ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் ரெண்டு ரூபா இன்க்ரீஸ் பண்ணணும் இந்த அமௌண்ட்டில் அப்படின்னு சொல்லி ATM ஆப்ரேட்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் ஆர்பிஐட்டையும் என்பிசிஐட்டையும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த காசை இன்க்ரீஸ் பண்ணுறதும் பண்ணாததும் rbi கையிலையும் என்பிசிஐ கையிலையும் தான்டா இருக்குது.
ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கோம்டா, சீக்கிரம் அந்த அமௌண்ட் லிமிட்டை பற்றி சொல்லி முடியுதா? படத்துக்கு வேறு டைம் ஆச்சுடா.
ஆ சரி சொல்கிறேன் மச்சி. மச்சி உன் ATM என்ன? ரூபே கார்டா? சரி சரி, இதையுமே எஸ்பிஐ வச்சே சொல்லிடுறேன். இப்போ எஸ்பிஐ ரூபே கார்டாக இருந்தால் ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் வரைக்கும் லிமிட்டு. இதே எஸ்பிஐ விசா கார்டாக இருந்தால் அதே நாற்பதாயிரம் தான் லிமிட்டு. அதே மாதிரி விசா இன்டர்நேஷ்னல் டெபிட் கார்டாக இருந்தால் ஒரு லட்ச ரூபா லிமிட் தராங்க. அதுவே எஸ்பிஐ கிளாசிக் டெபிட் கார்டோ இல்லை மேஸ்ட்ரோ கார்டோ இருந்தால் ஒரு நாளைக்கு அதுலேயும் நாற்பதாயிரம் ரூபா தான் லிமிட்டு. ஒருவேளை நீ S B I platinum international debit card வச்சிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லிமிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான்டா நம்ம யூஸ் பண்ணுற ஏடிஎம் கார்டை பொறுத்தும் அந்த பேங்க்கை பொறுத்தும் அமௌண்ட் லிமிட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஏய், நான் அமௌண்ட் லிமிட்டும் கிராஸ் பண்ணல, பின் நம்பரும் கரெக்டாக தான் போட்டேன். அப்புறம் ஏன்டா ஏடிஎம்ல எனக்கு மட்டும் காசு வரல?
ஏய் அப்போனா பேங்க்கில் போய் தான் கேட்கணும்.
அப்போ நான் பேங்க்கில் போய் கேட்டு வந்துடுறேன்.
ஏய் பேங்க்குக்கு அப்புறம் நீ போயிட்டா படத்துக்கு யார் வருது, யார் காசு போடுறது?
நீங்கள் காசு போட்டு நீங்களே போய்க்கோங்களா. எப்போ பார்த்தாலும் என்ன ஸ்பான்சராக கேட்டு.
என்ன வான பிரேம் அவுட் ஆகணும் என்ன இல்லை, இவன் ஏதோ அது கூட சொன்னான்டா, அது மொத்தம் கொடுத்துறா கைக்கு இப்படின்னு. தயவு செஞ்சு நான் வந்து நிர்வாகத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த எடிட்டிங் தெரிஞ்ச பசங்களை வந்து கொஞ்சம் ஆர்டிஸ்டாக போடுங்க, மன உளைச்சல் ஆகுது.
அது ஒன்றும் இல்லை மச்சி.
மைக் இல்லை மச்சே.
மைக்கை வாங்க மச்சி. அண்ணா பேசு.
ஏ ஒரு சொம்பு கூழை வாங்கி கொடுறோம், எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரூபாய் குடிச்சிட்டு போவோம். என்ன பண்ணுவான், இந்த சாக்கை வச்சு நம்ம கிட்ட கடன் கேட்பான். ம் என்ன சரி சரி
நான் தான் பேசுகிறேமா?
ஆமாடா, ஒருவேளை நீயே போட்டு பிளாக் ஆயிருச்சுனா.
இருடா, ஒருவேளை மைக்க மாட்டிட்டு பேசுறா.
ஐயோ, இந்த மறந்துடுறேன்.
இப்போ நான் தானா?
அவர் ரியாக்ஷன் பாத்தியா?
நீ சொல்லு.
அந்த மாதிரி அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி ஒரு மாதத்துக்கு இத்தனை தடவை தான் முதல்.
ஆமா அப்படின்னு நினைப்பா சொல்லு.
ஆமாம்,
அம்மா அம்மா
அப்பா
ஓகே ஓகே ஓகே. ஆமாம்,
என்னடா
வாழ மீனுக்கும் வல்லங்க மீனுக்கும் கல்யாணம். என்னடா தம்பி
சரி விடுங்க.
ஆமாடா அப்படின்னு சொல்லி கே கேஷுவலாக சொல்லு.
ஆமாடா,
கேப்சர் பண்ணிட்டல ஓனையா.
இருக்கு இருக்கு.
டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆமா. இப்போ சொல்லு, நீ ஆமான்னு கரெக்டாக சொல்லி முடிக்கிற வரைக்கும் போக போறல சொல்லு.
ஆமாம். அதை கட் பண்ணிடு.
முட்டாள்.
ம்.
ம்
எஸ்பிஐ rupay ATM card வச்சுருந்தா ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் தானே லிமிட்டு. இதுவே எஸ்பிஐ விசா கார்டாக இருந்தால் ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம், அதுக்கும் நாற்பதாயிரம் தான். ஓகே.
எங்க எடிட்டரை பாருங்க பார்வையாளர்களே, எங்க எடிட்டர் நிலைமையை பாருங்க. எங்க தலைவன் மணிகண்டன் பண்ற சேஷ்டையினால என் எடிட்டர் வெறுத்து போய் வே வேதனையில ஒதுங்கி உக்காந்துட்டான்.
இல்ல, நம்ம அக்கவுண்ட்ல காசு இல்லாம செக் பவுன்ஸ் ஆனா இருநூத்தம்பது ரூபாய் புடுங்குறாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க மிஷின்ல காசு இல்லைன்னா நமக்கு இருநூத்தம்பது ரூபாய் கொடுக்கணும்ல.